அதாவது இரண்டு கட்சிகள் இப்போ சேர்ந்திருக்கு. பாமக அன்புமணி தலைமையில் இருக்கிற பாமகவும் தினகரன் அமமுகவும் சேர்ந்திருக்காங்க. அது சேர்ந்திருக்காங்க. அது வந்து நிச்சயமா வந்து அதிமுக கூட்டணிக்கு ஒரு வலு சேர்க்கிற விஷயமா தான் நான் பார்க்குறேன். அதனால வந்து ஆறு மாத காலம் அந்த கூட்டணி வந்து எந்தவித கட்சியும் சேராமல் ஒரு மாதிரி சுணக்கமான நிலைமையிலேயே இருந்தது. பாஜக அதை வேகப்படுத்தியிருக்காங்க. பாஜக வந்து தினகரனை சேர்த்தது மூலமாகவும், ஏற்கனவே அமித்ஷா வந்து திருச்சிக்கு வந்தபோது அவர் சொல்லி பாமக தலைமை அன்புமணி தலைமையிலான பாமக அதிமுக தலைவர் எடப்பாடியை சந்திச்சது மூலமாகவும் அந்த கூட்டணி கொஞ்சம் ஒரு கட்டுக்கோப்பாக ஒரு உருவாகி வருதுன்றதை நம்ம பார்க்குறோம் நம்ம. ஆனால் அவர்களுக்குள்ள பல்வேறு விதமான ஒரு அபிப்பிராய பேதங்கள்லாம் இருக்குது, கருத்து வேறுபாடுகள்லாம் இருக்குது. அதான் இன்னைக்கு கூட கூட்டணி ஆட்சியை பற்றி கேட்கும்போது குடும்பமாக இருந்து நாங்கள் முடிவு செய்யணும்னு பியூஷ் கோயல் சொல்கிறாரு. ஆனால் தினகரனை கேட்டிங்கன்னா அவர் சொல்கிறாரு என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைக்குன்றார். பாமக அன்புமணி சொல்றார் கூட்டணி ஆட்சி தான் தமிழ்நாட்டில் அமையுன்றார். ஆனால் அதிமுகவில் சொல்கிறாங்க அதிமுக தனித்தே ஆட்சி அமைக்குன்றாங்க. ஸோ அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு அந்த கூட்டணி ஆட்சி, என்டிஏ கூட்டணி ஆட்சி, அதிமுக தனித்து ஆட்சி, இது ரெண்டுக்கு நடுவில் அவங்களுக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதை அவங்க குடும்பமாக உட்காந்து தீர்த்துப்பாங்கன்னு பியூஷ் கோயல் சொல்றார். எந்த அளவுக்கு அதில் வந்து கருத்தொற்றுமை வருதுன்றதை நம்ம தேர்தலுக்கு முன்னாடியை விட தேர்தலுக்கு அப்புறம் தான் நம்ம பார்க்க வேண்டியது.
இந்த என்டிஏ கூட்டணியில் தமிழகத்தில் அதிமுக தலைமையில் தான் கூட்டணி அப்படின்னு சொல்லும்போது கூட சேருகின்ற கட்சிகள் அனைவருமே பாஜகவை நோக்கி பயணப்பட்டு வரும் பொழுது இங்கே அதிமுகவினுடைய பலமானதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்லை, அதாவது இந்த கூட்டணிக்கு தலைமை தமிழ்நாட்டில் அதிமுக அப்படின்னு சொன்னா கூட பலவிதமான விஷயங்களை ஏற்பாடு பண்ணுறது பாஜகவாக தான் இருக்கு. ஏன்னா மத்தியில் ஆட்சியில் இருக்காங்க. அது ஒரு பெரிய உங்களுக்கு வந்து ஒரு ஆயுதம் மாதிரி இருக்குது. மத்தியில் ஆட்சியில் இருக்கிறதா உங்களுக்கு பெரிய ஒரு அட்வான்டேஜாக இருக்குது. அந்த அட்வான்டேஜ் அவங்க பயன்படுத்திட்டு தினகரன் போன்றவர்களையும் அன்புமணி போன்றவர்களையும் கூட்டணிக்கு சேர்ப்பதில் ரொம்ப சுலபமாக இருக்குது. அதே ஆயுதத்தை அதே அதே வேகத்தோடு இன்னைக்கு பிரேமலதா அவர்களை வந்து முயற்சி பண்ணுறாங்க. கூட்டணியில் நாளைக்கு எப்படியாவது பிரைம் மினிஸ்டரோட மேடையில் பிரேமலதா உட்கார வைக்கணும்னு கடுமையான முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. அது அவங்களுக்குள்ள பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருக்கு. அது எப்படி முடியும்னு சொல்ல முடியாது. அதனால வந்து மத்தியில் ஆட்சியில் இருப்பது அவங்களுக்கு ஒரு அட்வான்டேஜ். அதிமுக வந்து கூட்டணிக்கு தலைமை தாங்கிறது அவங்க சொன்னா கூட பலவிதமான விஷயங்களை வந்து பாஜக தான் கவனிக்கிறாங்கன்றதை நம்ம பார்க்குறோம் நம்ம.
ஒவ்வொரு முறையும் செய்தியாளர் சந்திப்பின் பொழுது பியூஷ் கோயல் வந்து அவதூறு கருத்துக்களை உதயநிதி ஸ்டாலின் பரப்பி வருகிறார், அவரை நீக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தை வலியுறுத்திட்டே வராரு. இதை நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கிறீங்க?
இல்லை, அவர் என்ன அவதூறு கருத்துக்கள் சொல்றாரு தெரியல. இந்தியாவிலேயே வந்து அதிகமான வெறுப்பு பேச்சுகள் பேசுறது பாஜக என்ன பேசுறாங்க அப்படின்னு பல புள்ளி விவரங்கள் சொல்லுது. அவர் எதை சொல்றாருன்னு தெரியல. அவதூறு கருத்துக்கள், அவதூறுக்கு தமிழ் அரசு பொதுவாகவே அரசியலில் அவதூறு கருத்துக்கள் அதிகமாக போயிடுது. அதனால வந்து அவர் குறிப்பிட்டு சொன்னால் பரவாயில்ல, அது புத்தம் பொதுவாக சொன்னால் நம்ம எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியல. அப்படி பார்த்தா பாஜகவில் பேசப்படுற பல விஷயங்கள் அவதூறா இல்லையா? எச் ராஜாலாம் பல விதமான விஷயங்கள் பேசுறாரு, எல்லாமே நியாயமாக பேசுறாரா அப்படின்னு திமுக தரப்புலேருந்து கேட்பாங்க. அதனால வந்து ஒவ்வொரு கட்சியிலையும் அவதூறு பேசுறவர்கள் இருக்க தான் செய்கிறாங்க. அந்த மாதிரி பாஜகலையும் இருப்பாங்க, திமுகலையும் இருக்கக்கூடும். அதுதான் அவர் சொல்றாருன்னு நினைக்கிறேன்.
தொலைபேசி வாயிலாக உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி திரு பிரியன்.